நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் kadayam பக்கத்தில் தார் ரோட்டு மேலே பஸ் ரூட்டு போகிற ரூட்டு மேலே 1 ஏக்கர் 2 ஏக்கர்னு லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்ல செம்மண் லேண்டு, நல்ல ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நீங்கள் 1 ஏக்கர் வாங்கினாலும் சரி, 5 ஏக்கர் வாங்கினாலும் சரி, 2 ஏக்கர் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வந்துடும். தார் ரோட்டு மேலே இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்ல செம்மண் லேண்டு, விவசாயம் பார்க்குறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். இப்போ விவசாயம் பண்ணணும்னு நினச்சாலுமே உடனே விவசாயம் பண்ணலாம். மண் நல்ல செம்மண்ணாக இருக்குது. பக்கத்துலேயே ஒரு ஊரை ஒட்டியே இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காகவோ இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு இந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். kadayam பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடம் அமைஞ்சிருக்க ஊர் தெற்கு மடத்தூருக்கு அடுத்த தென் பக்கமாக அமைஞ்சிருக்குது. இந்த தெற்கு மடத்தூர் ஊர் kadayam டு ஆலங்குளம் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. ஆலங்குளம் ராம்நகர் வழியாக இந்த ரோடு வரும். ஸோ சங்கரலிங்கபுரம் ராமநாதபுரம்ட்டு தெற்கு மடத்தூர் ஊருக்கு அடுத்த தென் பக்கமாக இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதுதான் நம்ம இடம், சேல்ஸ்க்கு வந்திருக்க இடம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. 3 பக்கமும் தார் ரோடு இருக்குது. இந்த பக்கம் இந்த கர்வ்டாக வருதா, இந்த தார் ரோடு ஒன்று ஸ்ட்ரைட்டாக போகும். இதில் இந்த பக்கம் ஒரு தார் ரோடும் போகும். நம்ம இடத்துக்கு மேல் பக்கமும் தார் ரோடு இருக்குது. பக்கத்தில் 2 கிராமங்கள் இருக்குது. பக்கத்தில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முருங்கை மரங்கள் பயிரிட்டு இருக்காங்க. நல்ல செம்மண் மண் பாருங்கள், நல்ல பியூர் செம்மண். ஸோ எந்த விவசாயம் பார்க்கணுன்னாலுமே மண் சூப்பராக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் இந்த இடம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உள்ள ஒரு ஆல்ரெடி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. மாட்டு பண்ணை கோழி பண்ணை வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். கெஸ்ட் ஹவுஸ்னாலுமே இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். பக்கத்துலேயே கிராமங்கள் இருக்குது. வீட்டு வேலைகளுக்கும் தோட்டத்து வேலைகளுக்கும் ஆட்கள் உடனே கிடைப்பாங்க. ஸோ பிஸ்னஸ் பர்பஸ்க்காக நீங்கள் இடம் சர்ச் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட 2000 அடி குறையாமல் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். 3 பக்கமும் தார் ரோடுங்கிறதுனால நீங்கள் 1 ஏக்கர் வாங்கினாலும் சரி, 2 ஏக்கர் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இடம் வந்துடும். ஸோ இந்த இடம் நம்ம கடையத்திலிருந்து 5 கிலோமீட்டர்லையும், pottalputhur ஊர்லேருந்து 4 கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்குது. ஆழ்வார்குறிச்சியிலேருந்து 7 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. இந்த ஏரியாவில் 50 சென்ட் 60 சென்ட் இடங்களும் சேல்ஸ்க்கு இருக்குது. இந்த இடத்துக்குள்ள இல்லை, இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அது கிட்டத்தட்ட 35 லட்சம், ஒரு சென்ட்டுக்கு 35,000 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த இடம் உங்களுக்கு ரேட் ரீசனபிளாக தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரேட் இல்லை, ரீசனபிளான ரேட்டு தான். 1.5 ஏக்கர்லேருந்து 5 ஏக்கர் வரைக்கும் இருக்குது. 1.5 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர்னு இடங்கள் சேல்ஸ்க்கு இருக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தை ஒட்டியே, இந்த வீடுகளுக்கு அடுத்து ஒட்டி இருந்தே இந்த இடங்கள் இருக்குது. க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தெற்க வரைக்குமே இந்த இடம் உண்டு. க்ளீனிங் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. நாளை மறுநாளுக்குள்ளே க்ளீனிங் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிடும். நீங்கள் இப்போ சைட் விசிட் பண்ணீங்கன்னா இடம் சூப்பராக இருக்கும். உடனே புக் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு சொத்தை நம்ம தென்காசி மாவட்டம் kadayam பக்கத்தில் வாங்கி வைங்க. இங்கேருந்து தோரணமலை ஒரு 8 கிலோமீட்டர் தான் இருக்கும். தோரணமலை டெம்பிள் இருக்குது. கடையமூர், ஆழ்வார்குறிச்சி கிராமம், இந்த மாதிரி முக்கியமான இடங்கள் நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. தென்காசி இங்கேருந்து 20 கிலோமீட்டரும், பாவூர்சத்திரம் 15 கிலோமீட்டர், ஆலங்குளம் 18 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. ஸோ சுற்றி பற்றி இந்த ஏரியாவில் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கனாலுமே இந்த ரேட் ரீசனபிளான ரேட்.
இடத்தோட ஃபுல் வியூ. நம்ம இடத்துக்கு 3 பக்கமும் தார் ரோடு இருக்கிறதுனால நீங்கள் மொத்தமாக வாங்கினீங்கனாலுமே ஒரு பெரிய காலேஜ் கட்டுறதுக்கும் இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் 1 ஏக்கர் 2 ஏக்கர் போதும்னு நினச்சாலுமே 1 ஏக்கர் 2 ஏக்கர் தார் ரோட் ஃப்ரண்டேஜோட உங்களுக்கு வந்துடும். உள்ள ஒரு கிணறு இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது. மொத்தமாக எடுத்திங்கன்னா அல்லது மேலே ஒரு 5 ஏக்கர் எடுத்திங்கன்னா இந்த கிணறு இபி சர்வீஸ்லாம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு எதுவும் வேறு டீட்டெயில்ஸ் வேணும்னாலுமே எங்களுக்கு கால் பண்ணுங்கள்.